வணக்கம் நண்பர்களே, இது நம்ம சை டைம். அறிவியலின் உலகத்தை தமிழ் வழியில் நமக்காக எடுத்துச் சொல்லும் சேனல். இன்று நம்ம பார்க்க போறது சூரிய குடும்பத்திலேயே அதிக பெரிய கிரகம், அதாவது வியாழனை பற்றியது.
வியாழன் கிரகத்தை எப்படி கண்டறிவது?
வானத்தில் இரவுகளிலே சில நட்சத்திரங்கள் ஒளிரும். ஆனால் அவற்றிலே ஒன்று தங்க நிறத்தில் பெரிய அளவில் மினுமினுக்கும். அதுதான் வியாழன். சூரியனிலிருந்து ஐந்தாவது கிரகம் மற்றும் பூமியை விட 11 மடங்கு பெரியது. அதாவது ஒரு வியாழனுக்குள் 1300 பூமிகள் அடங்கும் அளவுக்கு பெரியது. வியாழனில் ஒரு நாள் வெறும் 10 மணி நேரம்தான். ஆனால் ஒரு வருடம் சுமார் 12 பூமி ஆண்டுகள் ஆகும். வியாழனின் உருவம் நம்ம பூமியைப் போல மண்ணாலோ கற்களாலோ ஆனது இல்லை. இது ஒரு வாயு கிரகம். முக்கியமாக ஹைட்ரஜன் மற்றும் ஈலியம் வாயுக்களால் ஆனது. இதனுடைய மேற்பரப்பில் நிறைய வண்ண மேகங்கள் வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, பழுப்பு இப்படி அடுக்கடுக்காக சுற்றி நிற்கும். அதனால் வியாழன் வண்ணப்பட்டையாக தோன்றும். மகா சிவப்பு புள்ளி, the great red spot. இது வியாழனின் மிக பிரபலமான அம்சம். ஒரு புயல், ஆனால் சாதாரண புயல் இல்லை. பூமியை விட 3 மடங்கு பெரிய புயல். இந்த புயல் 400 ஆண்டுகளுக்கும் மேலாக சுழன்று கொண்டிருக்கிறது. அங்குள்ள காற்று வேகம் மணி ஒன்றுக்கு 430 கிலோமீட்டர். அதனால் இதை வியாழனின் இருதயம் என்று கூட விஞ்ஞானிகள் சொல்வார்கள். சந்திரங்களும். நம்முடைய சனி கிரகம், அதாவது சாட்டன், வளையங்களுக்காக பிரபலம்தான். ஆனால் வியாழனுக்குள் மெலிந்த வளையங்கள் இருக்கு. அவை தூசி துகள்களால் ஆனவை. அது மட்டும் இல்லாமல் வியாழனுக்குள் தற்போது 95 நிலவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 4 பிரபலமானவை: ஐயோ, யூரோப்பா, கேனிமேட், காலிஸ்டோ. இவைகளை கலீலியோ என்பவர் 1610 கண்டுபிடித்தார். அதில் கேனிமேட் முழு சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய நிலா. பூமியின் சந்திரனை விட இரட்டை அளவு. வியாழனின் காந்த சக்தி. வியாழனின் காந்தப்புலம், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்ட், சூரிய குடும்பத்தில் மிக வலிமையானது. பூமியை விட 14 மடங்கு பெரியது. இதனால் வியாழனின் சுற்றில் மின்னல் போல் கதிர்வீச்சுகள், சக்தி வாய்ந்த அலைகள் ஏற்படுகின்றன. இதை பற்றி தற்போது நாசாவின் ஜூனோ விண்கலம் ஆய்வு செய்கிறது. வியாழனில் மனித ஆய்வுகள். வியாழனை நோக்கி பல விண்கலங்கள் சென்றுள்ளன. Pioneer 10, 11, Voyager 1 and 2, பின்னர் கலீலியோ விண்கலம். இப்போது ஜூனோ விண்கலம் தொடர்ந்து வியாழனின் ரகசியங்களை வெளிச்சம் போடுகிறது.
வியாழன் நமக்கான காவலன். வியாழன் வெறும் பெரிய கிரகம் அல்ல, அது பூமிக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போல. அதன் ஈர்ப்பு விசை காரணமாக பல விண்கற்கள் பூமியை தாக்காமல் வியாழனால் இழுக்கப்பட்டு அதில் விழுந்து விடுகின்றன. அதனால் நாம இன்று பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதில் வியாழனுக்கு பங்குண்டு. வியாழன் என்பது பிரம்மாண்டம், அழகு, சக்தி மூன்றையும் ஒன்றாக கலந்து ஒரு அதிசயம். இது நம்ம சூரிய குடும்பத்தின் ராஜா. ஒரு நாள் மனிதர்கள் வியாழனின் நிலவுகளில் காலடி எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உண்டு. அந்த நாள் வரும் வரை நம்ம சைடைம் சேனலில் இப்படி நம் பிரபஞ்சத்தின் அற்புதங்களை பற்றி தெரிந்து கொள்வோம்.